அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்வாகி இருக்கக்கூடிய நிலையில் முதல் முறையாக ரஷ்ய ஜனாதிபதி புதினுடனான தொலைபேசி அழைப்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்த பல முக்கிய தகவல்களை தான் தொடர்ந்து நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்வாகியிருக்க நிலையில் முதல் முறையாக ரஷ்ய ஜனாதிபதி புதினுடனான தொலைபேசி அழைப்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் தேர்வாகி இருக்கக்கூடிய நிலையில குடியரசுக் கட்சியின் டொனால்ட் ட்ரம்ப் உலகின் பல தலைவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வந்துட்டுருக்காரு. அந்த வகையில வியாழக்கிழமை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். இந்த நிலையில உக்ரைன் போர் தொடர்பில் விவாதித்ததை அடுத்து போரை தீவிரப்படுத்த வேண்டாம் அப்படின்னா ட்ரம்ப் ஆலோசனை வழங்கியதாக கூறப்படுது. அத்துடன் ஐரோப்பிய நாடுகளில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் அமெரிக்க இராணுவம் முகாமிட்டுள்ளதையும் புதினுக்கு நினைவூட்டியதாக கூறப்படுது. ஜனாதிபதி தேர்தல் பரப்புரையின் போது பொறுப்புக்கு வந்த ஒரே நாளில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர தம்மால் முடியும் அப்படின்னு ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவார் அப்படின்னு அவர் விளக்கம் அளிக்கல. புதன்கிழமை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை தொடர்பு கொண்டு பேசியதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில வெள்ளிக்கிழமை ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்ல உக்ரைன் விவகாரத்தை ட்ரம்புடன் விவாதிக்க புதின் தயாராகவே இருக்காரு அப்படின்னும், ஆனா ரஷ்யாவின் நிபந்தனைகளை கைவிடும் எண்ணம் இல்லை அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கு. கடந்த ஜூன் பதினான்காம் தேதி புதின் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை ஒன்றில் உக்ரைன் போர் முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னா நேட்டோவில் இணையும் திட்டத்தை உக்ரைன் முற்றாக கைவிட வேண்டும். அத்துடன் ரஷ்யா தற்போது கைப்பற்றிருக்கக்கூடிய நான்கு பிராந்தியங்கள்ல இருந்தும் உக்ரைன் இராணுவம் வெளியேற வேண்டும் அப்படின்னு நிபந்தனை விதித்திருக்காங்க. ஆனால் உக்ரைன் இந்த நிபந்தனைகளை நிராகரித்துள்ளதுடன் அது சரணாகதிக்கு சமமாக இருக்கும் அப்படின்னும் புறந்தள்ளியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசியில் பேசியதாக தகவல் வெளியானது. ஆனால் இந்த செய்திகளை ரஷ்ய அதிபர் மாளிகை திட்டவட்டமாகவே மறுத்திருக்காங்க.
இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது அப்படின்னு கண்டித்திருக்காங்க. அண்மையில் நடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் TRUMP வெற்றி பெற்றார். அவர் ஜனவரி ஆறாம் தேதி அதிபராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார். இந்த நிலையில அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றதில் இருந்து அவர் உலக தலைவர்கள் பலருடன் பேசி வருகிறார். இதனிடையே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் அவர் தொலைபேசியில் உரையாடியதாகவும் இந்த உரையாடலின் போது உக்ரைன் போரை மேலும் தீவிரப்படுத்த வேண்டாம் அப்படின்னு அவர் வலியுறுத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. புளோரிடாவில் இருக்கக்கூடிய லாகோ எஸ்டேட்ல இருந்து TRUMP தொலைபேசியில் தொடர்பு கொண்டு புதினிடம் பேசியதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்திருக்காங்க. ஆனா இந்த செய்திகளை ரஷ்ய அதிபர் மாளிகை திட்டவட்டமாக மறுத்திருக்கு. அதன் செய்தி தொடர்பாளர் டிமிரி பெஸ்கோவ் கூறும்போது, இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது, இது கற்பனையான ஒன்று, இந்த தகவல் தவறானது அப்படின்னு தெரிவித்திருக்காரு. மேலும் பெஸ்கோவ் தற்போதைய ஊடக அறிக்கையின் தரத்தை விமர்சித்திருக்காரு. தரம் வாய்ந்த ஊடகங்கள்ல இருந்தும் இத்தகைய வதந்திகள் வந்துள்ளதாக அவர் தெரிவித்திருக்காரு. மேலும் டொனால்ட் ட்ரம்பை தொடர்பு கொள்வதற்கான உடனடி திட்டங்கள் எதுவும் தங்கள் அதிபர் புதினுக்கு இல்லை என்றும் அவர் விளக்கமளித்திருக்காரு. பிப்ரவரி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல உக்ரைன் மீது ரஷ்யா முதன் முதல்ல தாக்குதலை தொடங்கினாங்க. உக்ரைன் மீது இராணுவ நடவடிக்கை அப்படின்னு பிரகடனப்படுத்தியே ரஷ்யா தாக்குதலை தொடங்குச்சு. ஆனா இன்று வரை உக்ரைன் மீது கடுமையான தாக்குதல் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அமெரிக்காவின் ஆயுத உதவி, நிதி உதவி மூலமாகவே தற்போது ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைன் போரை நடத்தி வந்துட்டுருக்காங்க. அமெரிக்க அதிபராக TRUMP பதவி ஏற்றதும் உக்ரைனுக்கான ஆயுத உதவி, நிதி உதவியை குறைப்பார் என்று கூறப்படுது. அமெரிக்காவின் உதவி கிடைக்காத சூழ்நிலையில உக்ரைன் அரசு அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்பும் அப்படின்னு ட்ரம்புக்கு நெருங்கிய வட்டாரங்களும் தெரிவிக்கிறாங்க. இந்த சூழல்ல ரஷ்ய அதிபர் புதின் அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அம் ட்ரம்பை வந்து தொலைபேசி உரையாடலில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றதும் கவனிக்கத்தக்கது. முன்னதாகத்தான் வெற்றி பெற்றால் உக்ரைன் ரஷ்யா போரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முடிவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு TRUMP கூறியிருந்ததும் தற்போது முக்கியமானதாக பார்க்கப்படுது. அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நேட்டோ நோட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக ஏவுகணைகள் வழங்குறது உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்து வந்துட்டுருக்காங்க. இதனை முன்னரே புதின் எச்சரித்தும் இருந்தார். உக்ரைனுக்கு பின்புலமாக பல்வேறு நாடுகள் செயல்படுது. சில ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல உக்ரைனுக்கு போர் உதவிகளை செய்து வராங்க. எங்களுடைய இலக்குகளை அடைய நாங்க சிறப்பு இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டா அதையும் செய்வோம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டியும் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துவதை நீடிக்க வேண்டாம் அப்படின்னு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியும் இருக்கார். அண்மையில் நடந்து முடிந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் அபார வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரியில் பதவியேற்கப் போகிறார். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு பேசிய ட்ரம்ப் போர்களை தான் தொடங்கவில்லை என்றும் அதே நேரம் போர்களை நிறுத்த முயற்சிகளை மேற்கொள்வேன் அப்படின்னும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில ரஷ்ய அதிபர் புதினுடன் ட்ரம்ப் தொலைபேசி வாயிலாக பேசியதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் அதிபர் தேர்தலுக்கு பிறகு வெளிநாட்டு தலைவர் ஒருவரிடம் ட்ரம்ப் பேசியிருப்பது இது முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க ஐரோப்பிய கண்டத்தில் அமைதியை நிலைநிறுத்த இருதரப்பினரும் பேசியதாகவும் உக்ரைன் மீதான போரை விரைவில் நிறுத்த ட்ரம்ப் கேட்டுக்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. ட்ரம்பின் நிலைப்பாட்டால் ரஷ்ய அதிபர் மாளிகை மகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் தகவல்கள் தற்போது கசிந்துள்ளதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்றிருக்கக்கூடிய நிலையில ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். தனது அரசியல் பதவி வகிக்க போகும் நிர்வாகிகளை கொஞ்சம் கொஞ்சமாக அறிவிக்க தொடங்கியிருக்கார். அதன்படி அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட Donald J Trump Thomas T ஹோமனை நாட்டின் எல்லைகள், கடல் மற்றும் வான்வெளி எல்லை பாதுகாப்புக்கு பொறுப்பான துறைக்கு தலைவராக நியமிக்கப் போகிறார். அதாவது அமெரிக்காவில் அத்துமீறி அனுமதியின்றி குடியேறி உள்ளவர்களை வெளியேற்றுவதற்கும் புதிதாக மக்கள் ஊடுருவதை தடுக்கவும் தாமஸ் டி ஹோமனை ட்ரம்ப் உள்ளே கொண்டு வந்திருக்கார். ட்ரம்பின் முந்தைய நிர்வாகத்தில் மூத்த குடியேற்ற அதிகாரியான தாமஸ் டி ஹேமன் பதவி வகித்து வந்தார். அப்போது இந்த பணியை சிறப்பாகவே செய்திருந்தார். அதோடு அகதிகள் குடியேற்றத்தை வெகுவாகவே கட்டுப்படுத்தினார். இவர் ட்ரம்பிற்கு மிக நெருக்கம். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த தேர்தலில் அகதிகள் விவகாரம் உச்சத்துல இருந்தது. அமெரிக்காவில் வெளிநாட்டினர் முறைகேடாக குடியேறுவதை ட்ரம்ப் கடுமையாகவே எச்சரித்தார். இதை பைடன் கமலா அரசு தடுக்க தவறிவிட்டதாக புகார்களை வைத்திருந்தார். அதிலும் இந்த விவகாரத்திற்கான துறையை கமலா நேரடியாக கவனித்தும் வந்தாங்க. அவர் எல்லையை பாதுகாக்க தவறிவிட்டார் என்று புகார்களை ட்ரம்ப் வைத்திருந்தார். இப்படிப்பட்ட நிலையில தான் தாமஸ் டி ஹேமனை நாட்டின் எல்லைகள், கடல் மற்றும் வான்வெளி எல்லை பாதுகாப்புக்கு பொறுப்பான துறைக்கு தலைவராக நியமிக்க உள்ளதாக ட்ரம்ப் அறிவித்தும் இருக்காரு. ட்ரம்பின் தேர்தல் வெற்றிக்கு இந்த விவகாரம் முக்கியமான காரணமாகவும் இருந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் ட்ரம்ப் வென்றதும் விரைவில் அங்கே முறைகேடாக குடியேறிய குடியேறி உள்ளவர்களை வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. அதோடு அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அமெரிக்காவில் ஆட்டோமேட்டிக் சிட்டிசன்ஷிப் முறையில் மாற்றத்தை கொண்டு வர அவர் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுது. இதனால் ஆட்டோமேட்டிக் சிட்டிசன்ஷிப் மூலம் பலன் அடைந்த பல ஆயிரம் இந்தியர்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய இந்தியர்கள் ஏற்கனவே விசா கிடைக்கிறதுல சிக்கலை சந்தித்து வந்துட்டு இருக்காங்க. அதோடு இல்லாமல் கிரீன் கார்டு பெறுவதிலையும் சிக்கலை சந்தித்து வராங்க.
மற்ற நாட்டினருக்கு கிடைக்கும் அளவிற்கு கூட இந்தியர்களுக்கு எச் ஒன் பி விசா தொடங்கி மற்ற விசாக்கள் கிடைப்பதில் சிக்கல் நிலவி வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.